வணக்கம். இன்றைக்கு வகுப்புல சந்திப்பிழை என்றால் என்ன, சந்தி எழுத்துக்கள் எவை, இந்த சந்தி எழுத்துக்கள் இரண்டு சொற்களுக்கு நடுவில் வரும் பொழுது எப்படிப்பட்ட பொருள் வேறுபாடுகளை தருதுன்னு எடுத்துக்காட்டுகளோடு நாம பார்க்க போறோம். வகுப்புக்குள்ள போய் பார்க்கலாமா? சந்தி எழுத்துக்களும் பொருள் வேறுபாடும். 4 எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களை தான் நாம சந்தி எழுத்துக்கள்னு சொல்றோம். இக், இச், இத், இப் இந்த 4 எழுத்துக்கள் தான் சந்தி எழுத்துக்களாக வரும். வல்லினம் மிகும் இடம், வல்லினம் மிகா இடம் அப்படின்னு நாம படிச்சிருப்போம். ஏன் மிகும் இடம் மிகா இடம்? இந்த ஒரு எழுத்துகள்னால அந்த பொருளே வேறுபடுமா? நிச்சயம் வேறுபடும். இதைத்தான் இந்த வகுப்புல நாம பார்க்க போறோம். பாடத்துக்குள்ள போலாமா? இக்கு இந்த எழுத்து வரும் பொழுது என்ன பொருளை தருது, வராத போது என்ன பொருளை தருது பார்க்கலாமா? தங்க காசு கேட்டான், தங்க காசு கேட்டான். இந்த இரண்டுக்கும் என்ன வேறுபாடு? தங்க காசு கேட்டான், இதனுடைய பொருள் என்னன்னா தங்குவதற்காக அவன் காசு கேட்டான், இந்த பொருள் தருது. அதுவே பாருங்க, தங்க காசு கேட்டான், இக்கு மிகும்போது அவன் பொற்காசுகளை கேட்டான் என்ற பொருளை தருது. அடுத்தது பாருங்க, தண்ணீர் குழாயை உடைத்தது, தண்ணீர் குழாயை உடைத்தது. இந்த இரண்டிற்கும் என்ன பொருள் வேறுபாடு? இக்கென்ற வல்லினம் மிகுந்து வருவதால இதனுடைய பொருள் வேறுபடுது. பாருங்க, தண்ணீர் குழாயை உடைத்தது, இந்த இடத்துல குழாயை உடைத்தது தண்ணீர். மிக வேகமாக வந்த தண்ணீர் அந்த குழாயை உடைச்சிருச்சு. இந்த இடத்துல தண்ணீர் குழாயை உடைத்தது. அப்ப இங்க உடைத்தது தண்ணீர் இல்ல, வேறு ஏதோ ஒரு பொருள் தண்ணீர் குழாயை உடைச்சிருச்சு. அது பெரிய கல்லாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். பொருள் வேறுபாடு புரியுதா? அடுத்தது பாருங்க, பெட்டி கடையிலே இருந்தது. கடையில இருந்தது எது? பெட்டி. அடுத்தது பாருங்க, பெட்டி கடையிலே இருந்தது. என் பணப்பைய நான் எங்கேயோ வச்சுட்டேன், தேடி பார்க்கும்போது அது ஒரு சிறிய பெட்டி கடையிலே இருந்தது. இந்த இரண்டுக்கும் வேறுபாடு புரிந்ததா? முதல் வாக்கியம் பெட்டி கடையில் இருந்ததை சொல்லுது. இரண்டாவது வாக்கியம் கைப்பை, பணப்பை, புத்தகப்பை, துணிப்பை இப்படி ஏதாவது ஒன்று அந்த பெட்டி கடையிலே இருந்தது என்று சொல்லுது. இப்படித்தான் ஒரு எழுத்து அந்த பொருளையே வேறுபடக்கூடியதா மாற்றும். கவனிங்க, இச் என்ற வல்லின எழுத்து வரும் பொழுது எப்படிப்பட்ட பொருள் வேறுபாடுகளை சந்திப்பிழையில தருதுன்னு பார்க்கலாம். துளசி செடி அருகே நின்றாள். இந்த இடத்துல துளசி என்பது ஒரு பெண்ணை குறிக்குது. துளசி என்ற பெண் ஏதோ ஒரு செடிக்கு பக்கத்துல நிக்கிறா அப்படிங்கிற பொருளை தருது. அடுத்து எடுத்துக்காட்டு பாருங்க, துளசி செடி அருகே நின்றான். இந்த இடத்துல துளசி செடி என்று ஒரு குறிப்பிட்ட செடியை குறிப்பிடுறாங்க. நின்றான் என்பதனால இங்க அந்த இடத்துல நின்றது ஒரு ஆண் என்ற பொருளை தருது. அப்ப முதல் வாக்கியம் துளசி என்பது பெண்ணையும், இரண்டாவது துளசி என்பது செடியையும் குறித்து வருது. அடுத்தது பாருங்க, பட்டு சட்டை கிழிந்தது. அப்ப பட்டு சட்டை கிழிந்ததுன்னா ஏதோ ஒன்று பட்டு அந்த சட்டை கிழிந்தது. அது நெருப்பு பட்டு கிழிந்திருக்கலாம், முள் பட்டு கிழிந்திருக்கலாம். இதுவே இச்சு என்ற வல்லினம் மிக்கு வரும்போது பாருங்க, பட்டுச்சட்டை கிழிந்ததுன்னு எழுதுறோம். இந்த இடத்துல பட்டுச்சட்டை என்பது பட்டு துணியை குறிக்குது. அப்ப இச்சென்ற மெய்யெழுத்து பொருள் வேறுபாட்டை நமக்கு தருது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, அவளுக்கு ஊட்ட சத்து இல்லை, அதாவது உணவு ஊட்டுவதற்கு சத்து இல்லை, தன்னுடைய குழந்தைக்கு உணவு ஊட்டக்கூட அவளுக்கு சத்து இல்லை. அடுத்த வாக்கியம் பாருங்க, அவளுக்கு ஊட்டச்சத்து இல்லை, அதாவது அவளுக்கு நல்ல நலம் இல்லை, அதாவது அவளுக்கே தெம்பு இல்லை, அந்த பொருளை தருது. இந்த இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். அடுத்ததா இத்து என்ற வல்லின எழுத்து மிக்கு வரும் பொழுது என்ன பொருளை தரும், மிகாமல் வரும்போது என்ன பொருளை தரும்? எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாமா? காலை தூக்க மாத்திரை விழுங்கினான். இந்த காலை என்பது காலை நேரத்தை குறிக்குது, சரியா? காலை தூக்க மாத்திரை விழுங்கினான். இங்க இத்து போட்டோம்னா தன்னுடைய உடல் உறுப்பான காலை தூக்குறதுக்கே அவன் மாத்திரையை விழுங்கினான் என்ற பொருள் மாறிடுது. காலை தூக்க மாத்திரை விழுங்கினான், காலை தூக்க மாத்திரை விழுங்கினான். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, பிட்டு தின்றான். பிட்டு என்பது ஒரு உணவு, மாவு உணவு வகை. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, பிட்டு தின்றான் அப்படின்னா சிறிது சிறிதாக அதை அவன் சாப்பிட்டான் அப்படிங்கிற பொருளை தருது. அடுத்தது பாருங்க, நாடி துடித்தது. நாடி துடித்ததுன்னா இதய துடிப்பு. அடுத்தது நாடி துடித்தது அப்படின்னா நாடுதல் என்பது தேடி அலைவது, ஆசையாக தேடுவது இல்லையா? அப்ப நாடி துடித்தது அப்படின்னா இதய துடிப்பை குறிக்கும். நாடி துடித்தது அப்படின்னா தேடி அலைவதை குறிக்கும். மான் தண்ணீரை நாடி துடித்தது, இறந்து போனது என்ற மானின் நாடி துடித்தது. பொருள் வேறுபாடு புரியுதா உங்களுக்கு? அடுத்தது இப்பு என்ற வல்லின எழுத்து வல்லின மிகும் பொழுது என்ன பொருளை தரும், மிகாமல் வரும்போது என்ன பொருளை தருங்கிறத இந்த வாக்கியங்கள்ல பார்க்கலாம். தமிழ் பாடம் படித்தாள். இந்த இடத்துல தமிழ் என்பது ஒரு பெண்ணை குறிக்குது. ஒரு பெண் பாடம் படித்தாள் என்ற பொருளை தருது. அடுத்த வாக்கியம் பாருங்க, தமிழ் பாடம் படித்தாள். இந்த இப்பு மிகும் பொழுது இது ஒரு மொழி பாடம் ஆகுது. ஆங்கில பாடம் படித்தாள், அதுபோல தமிழ் பாடம் படித்தாள் என்று இது ஒரு மொழியை குறித்து நமக்கு வருது. முதல் வாக்கியம் அவள் பெயர் பெண் என்ற ஒரு பொருளை தருது. அடுத்தது பாருங்க, பாம்பு புற்றுக்குள் நுழைந்தது. இந்த புற்றுக்குள் நுழைந்தது பாம்பு, முதல் வாக்கியம். அடுத்தது பாருங்க, பாம்பு புற்றுக்குள் நுழைந்தது. இந்த இடத்துல நுழைந்தது பாம்பு கிடையாது, வேறு ஒன்று. அது ஏதாவது தவளையா இருக்கலாம் அல்லது ஒரு சிறு பறவையாக இருக்கலாம். கவனிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். பாம்பு புற்றுக்குள் நுழைந்தது என்பது பாம்பை குறிக்குது. பாம்பு புற்றுக்குள் நுழைந்தது என்பது வேறு ஏதோ ஒரு பறவையோ விலங்கோ பாம்பு புற்றுக்குள்ள போயிருச்சு, இந்த பொருளை நமக்கு தருது. அடுத்தது பாருங்க, சட்டை பைக்குள்ளே இருந்தது. என்னுடைய சட்டையை நான் ரொம்ப நாளாக காணோன்னு தேடிக்கிட்டு இருந்தேன், அது ஒரு பைக்குள்ளே இருந்தது அப்படிங்கிற பொருளை தருது. சட்டை பைக்குள்ள, அப்போ பைக்குள்ளே இருந்தது எதுன்னா சட்டை. அடுத்தது பாருங்க, சட்டை பைக்குள்ளே இருந்தது. நான் பணத்தை தேடிக்கிட்டே இருந்தேன், என் சட்டையில் இருக்கிற பை, அதாவது நாம் ஆங்கிலத்தில் பாக்கெட்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அப்போ என்னுடைய பணம் சட்டை பைக்குள்ளே இருந்தது. இரண்டுக்கும் பொருள் வேறுபாடு தெரியுதா? ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் பொருளையே மாற்றக்கூடியதாக இருக்குது. இதனால தான் வல்லினம், மிகுமிடம், மிகா இடம் இவைகளை நாம் மிக தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்த காணொளிகளில் நான் வல்லினம், மிகும் இடம், மிகா இடங்களை பற்றி மிக தெளிவாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். இந்த வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.